வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். என்னன்னா, பீகார் தேர்தல் நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு தேர்தல் ரிசல்ட். ஏன்னா இந்த ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மோடி அமித்ஷா என்ற இரண்டு மனிதர்களிடம் நாம் அதிகாரத்தை கொடுத்துவிட்ட காரணத்தினால அவங்க மைண்டில் என்னெல்லாம் ஓடுமோ, அவங்க எதெல்லாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து இங்கே உங்களுக்கு அதுதான் தேர்தல் ரிசல்ட்டாக வந்திருக்கு. அதுக்கு கை கட்டி சேவகம் செய்யக்கூடிய ஒரு அதிகாரியாக தேர்தல் ஆணையரும் செயல்பட்டு இருக்கின்றார் என்பது மக்கள் அனைவருக்கும் தெல்ல தெளிவாக தெரிந்த ஒரு விஷயம்தான். ஏன்னா அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. அதுலேயும் வந்து குறிப்பாக இஸ்லாமியர்களும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்களும் கிறிஸ்தவர்களும் இவர்களெல்லாம் பாஜகவை கடுமையாக எதிர்க்கக்கூடியவர்கள். வாக்குகள் இவர்களுக்கு பாஜகவுக்கு போடவே போடாத மக்கள். இவர்கள் வாக்குகளை எல்லாம் எடுத்து விட்டார்கள். புரிகிறதா உங்களுக்கு? அதையெல்லாம் எடுத்துட்டு இருக்கின்ற இவர்கள் சொல்லக்கூடிய அந்த எண்பது சதவிகிதம் இந்து மக்கள், இந்துத்துவா இப்படிலாம் பேசுகிறாங்களே, அதில் ஃபார்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இவங்க வாங்கியிருக்கிறாங்க. யார்? காங்கிரஸ் கூட்டணி. புரியுதா உங்களுக்கு? அப்போது காங்கிரஸ் கூட்டணி இந்து மக்களுடைய வாக்குகளை பாதிக்கும் மேற்பட்ட வாக்குகளை பாதி இவர்கள் வாங்கி வைக்கிறார்கள். இவர்களிடம் ஆட்டோமேட்டிக்காக சேர வேண்டிய இஸ்லாமிய வாக்குகள், எஸ்சி ஓட்டு, இந்த மாதிரியான பாஜகவுக்கு விழவே விழாது என்று சொல்லக்கூடிய அந்த வாக்குகள் எல்லாத்தையும் ஏற்கனவே நிறுத்திவிட்டார்கள். இதை வந்து எப்படி நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மோடி அவருடைய மைண்டில் அவர் என்ன யோசிப்பார், அமித்ஷா என்ன யோசிப்பார், இதை ரெண்டு யோசனையும் சேர்ந்து ஒரு ரிசல்ட்டாக வெளியே வரும்போது அதை எப்படி ஞானேஷ்குமார் அதை வந்து நடைமுறைப்படுத்தி கொடுத்துருப்பார் என்பதுதான் ஒரு இப்போ நான் பார்க்க போகிறது ஒரு விஷயம். அதாவது மோடி சொல்கிறாரு, ஏய் எலெக்ஷனில் இந்த இப்போ ரிசல்ட் நாம் செட் பண்ணணும், எப்படி வரணும் ரெண்டு அமித்ஷா கிட்ட ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பேசிக்கும்போது நம்ம ஒரு நூறு எடுத்துக்கலாமா? அப்போது நூறு எடுத்துக்கினா எதிர்கட்சிக்கு நம்ம ஆள் நிதிஷ்க்கு நீ என்ன கொடுப்பேன்? நிதிஷ்க்கு ஒரு அறுபது எழுபது, அடப்பாவி நிதிஷ்க்கு நீ அறுபது எழுபது கொடுத்தீங்கன்னா அவன் டென்ஷன் ஆனான்னா நம்மளுக்கு மேலே ஆட்சியை காலி பண்ணிடுவான். ஸோ அவனை நம்ம வந்து முந்தக்கூடாது. ஒரு நைன்ட்டி அந்த மாதிரி அவனுக்கு கொடுத்துரு, above ninety one ninety two அந்த மாதிரி கொடுத்துரு. Eighty five okay, final eighty five.
நம்ம வந்து ஒரு எயிட்டி நைன் வச்சுக்கலாம், ஒரு நைன்ட்டிக்குள்ளே. நைன்ட்டி ரவுண்டாக வேணாம். ஏன் நம்ம அவ்வளோ கம்மியாக நம்ம ஹண்ட்ரட் வச்சுக்கலாமே இவர் சொல்கிறார். இல்லை இல்லை இல்லை, நைன்ட்டி போதும். ஏன்னா எதிர்கட்சி இருக்குல்ல, அவங்க வேறு வந்து ஏதோ ஓட் சோரி அது இதெல்லாம் சொல்லி ரொம்ப மக்கள் ஸ்ட்ரென்த்தெல்லாம் நிறைய காமிச்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் அவங்களுக்கு நம்மளும் தரணும்ல. அதனால் என்ன பண்ணலாம், சரி நம்ம இவர் ஜேடி you பார்ட்டிக்கு நம்ம ஆளுக்கு எயிட்டி ஃபைவ் கொடுத்துடலாம், நம்ம எயிட்டி நைன் வச்சுக்கலாம். ஓகே, எதிர்கட்சிக்கு நம்ம ஒரு எயிட்டி செவன்ட்டி அந்த மாதிரி கொடுக்கலாமா? ஏ முட்டாள், அப்படி கொடுக்கக்கூடாது. இவனை நம்ப முடியாது. யார்? நிதிஷ் நம்ப நம்ப முடியாது. நாளைக்கு நமக்கு நம்ம அவன் சிஎம் ஆகணும்னு சொல்லி போய் ஆர்ஜேடி காலையில் கூட உயிர்ந்துருவான். இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி அமைச்சிட்டாங்கன்னா நம்ம ரோட்டுக்கு போயிடுவோம். அதனாலே அவன் ஓட்டு மொத்தத்தையும் காலி பண்ணு. யாரு? ஆர்ஜேடி. அவனுக்கு ஓட்டே இருக்கக்கூடாது. மிஞ்சி போனால் ஒரு இருபத்தஞ்சி முப்பது இடம் அவனுக்குன்னு கொடுத்துரு, அதுக்கு மேலே கொடுக்காதே. இருபத்தஞ்சுக்கு மேலே கொடுத்தீங்கன்னா இவன் அவனும் சேர்ந்து ஆட்சி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஏமாந்துடக்கூடாது. Okay okay. Congress அப்போது காங்கிரஸ் ராகுல் காந்திக்கு நிறைய செல்வாக்கு இருக்கிறாம இருக்குதே, நம்மளே பார்த்தோமே, அவருக்கு நம்ம எவ்வளோ கொடுக்குறது? அதுதான் மேன், நம்மளுக்கு எதிரி ராகுல், நமக்கு ஈக்குவல் ஈக்குவலாக கூட காட்டக்கூடாது. ராகுல் சோழியை முடிக்கணும்னு சொன்னால் ஒன்றுமே கொடுக்காதே, சிங்கிள் டிஜிட்லே கொடு. அப்போ தான் வந்து அங்கே தமிழ்நாட்டில் அவங்களுக்கு கூட்டணி வச்சுக்கணுமா வேண்டாமான்னு டிஎம்கே யோசிக்கும். இந்த நேரத்தை பார்த்து நம்ம அங்கே இருக்கிற காங்கிரஸ்காரங்க அங்கே இருக்கிற டிஎம்கேக்காரங்க இவங்களுக்குள்ளே பிரச்சனையை கிளப்பி விடலாம். நம்பிக்கையே இருக்காது. இந்தியா ஃபுல்லாக இருக்கிற ஒரே பார்ட்டி காங்கிரஸ் தான். நம்மளை எதிர்க்கக்கூடிய சக்தி நம்மளை நாளைக்கு வீட்டுக்கு அமிச்சா அது ராகுலால் மட்டும்தான் முடியும். ஆனால் அவர்கள் வந்து நமக்கு ஈக்குவலாக கூட அவங்கள காட்டக்கூடாது. காட்டினோம்னா இது நமக்கு நாளை பின்ன ரொம்ப டேஞ்சராக போயிடும். ஸோ சிங்கிள் டிஜிட் நாலோ அஞ்சோ கொடு. இந்தியா ஃபுல்லாக இருக்க காங்கிரஸ்காரங்கெல்லாம் வயிற்றுலே வாயிலே அடிச்சுக்கின்னு சாகட்டும். ஓகேவா? இதை இதை வந்து அந்த ஞானேஷை கூப்பிட்டு செய்ய சொல்லு. ஆ ஓகே ஓகே ஜி, அவ்வளோதானே. ஃபைனலாக சொல்கிறேன், நம்ம கூட இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுத்துட்றேன். நம்ம எதிரிங்களை வந்து ஒன்றுமே இல்லாமல் தரமட்டமாக ஆக்கிடுறேன், ஓகே அப்படின்னு சொல்லி குறித்து கொண்டு அவர் மைண்டில் என்னெல்லாம் ஓடுதோ அதை தேர்தல் ஆணையம் செய்து கொடுத்தது போல் இந்த ரிசல்ட் வந்திருக்கு. இது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். ஏன்னா மூணு நாள் முன்னாலேயே மாணிக் தாகூர் அவர்கள் ட்விட்டரில் போட்டார். ஆல்ரெடி இவர்கள் வந்து ஓட்டெல்லாம் இவர்களுக்கு சாதகமாக எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க, அனௌன்ஸ் பண்ண வேண்டிய மட்டும்தான் அப்படின்ற மாதிரி அவர் ஏற்கனவே ட்விட்டரில் போட்டிருக்காரு. இவ்வளோ சதி வேலைகள் எல்லாமே முடிந்து விட்டது. மூன்று நாட்களுக்கு முன்னாலே தேர்தலை முடித்து விட்டார்கள். இப்போது அறிவிக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கின்ற மாதிரி போட்டார். தேர்தலுக்கு முன்னால் முதலாம் கட்டம் வாக்கு அப்போவே வந்து சிசிடிவி எல்லாம் லாக் பண்ணிவிட்டு இவங்க பண்ண தில்லுமுள்ளு வேலை, அப்புறம் வந்து வாக்கு பெட்டிகள் லாரி லாரியாக வந்து மாற்றினது எல்லாத்தையுமே போட்டு காமிச்சியாச்சு. ஏன்னா ஆல்ரெடி ராகுல் காந்தி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் எல்லா விஷயத்தையும் அவர் கேட்ட ஐந்து கேள்வி எல்லாவற்றையும் வைத்து மோதி பார்த்து விட்டார். கடைசியில் வந்து சுப்ரீம் கோர்ட்டே இப்போ நீ தேர்தல் ஆணையத்திடம் போய் கம்ப்ளைண்ட் கொடு. அதாவது காமெடி பாருங்கள், கம்ப்ளைண்ட்டே வந்து ஞானேஷ்குமார் மேலே தான் கம்ப்ளைண்ட்டே கொடுக்குறாங்க. அது எதுவும் அவர் கையிலே கொடுன்னு சொன்னால் இது எந்த மாதிரியான ஜனநாயகம் என்பது புரியலை. அறுபத்தைந்து லட்சம் வாக்குகளை நீக்கிவிட்டு அப்புறம் ராகுல் காந்தி இந்த அளவுக்கு முன்னெடுத்து போராடியதுனால ஒரு பதினஞ்சு லட்சம் வாக்குகளை சேர்த்து விட்டு அவ்வளோதான். எப்படி க கூட்டி கழிச்சு பார்த்தாலும் நாற்பது லட்சம் போயிடுச்சு இல்லை. இந்த நாற்பது லட்சம் தானே டிசைடிங். எல்லாத்துலேயும் பாருங்கள், ஆயிரம் ஐநூறு ஓட்டுக்குள்ளே தான் இருக்குது லீடிங். வெற்றி பெற்ற எல்லா தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா கூடங்க சொற்ப வாக்குகள் தான் வித்தியாசம் இருக்கும். இவ்வளவு வேலைகள் செய்து சொற்ப வாக்குகளில் தான் ஜெயிக்க முடியுதே தவிர ஒரு மெஜாரிட்டியாக வர முடியல. ஆகவே இந்த தேர்தல் ரத்து செய்ய வேண்டிய ஒரு தேர்தல். மக்கள் புரட்சி கிளம்பிடும். இதுக்கு மேலே வந்து பீகார் மக்களே அதாவது வீட்டை விட்டு ரோட்டுக்கு வந்துட்டாங்க, வர வர ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கங்கே பெரிய தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக மக்கள் திரள ஆரம்பித்து விட்டார்கள். தேன் கூட்டை கிளைத்தது போல் இந்த மாதிரியான வேலையை தேர்தல் ஆணையம் மிகவும் கீழ்த்தரமாக, கேவலமாக, அதாவது ஒரு தேர்தல் அறிவித்த பிறகு எந்த ஒரு அரசும் நலத்திட்ட உதவிகளையோ அரசு பணத்தை எடுத்து செலவு பண்ணுறதோ அரசு திட்டங்களை எதுவுமே செயல்படுத்தக்கூடாது. தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டோடனே எல்லாமே அரசாங்கம் ஸ்டாப். அப்படி இருக்கும்போது பெண்கள் எல்லோருக்கும் பத்தாயிரம் ரூபாய். யார் காசு, யார் வீட்டு காசு? மக்களுடைய பணம். அரசாங்கமாக அரசாங்கமே கொடுக்குது. எலெக்ஷனுக்கு நாலு நாள் முன்னால் கொடுக்குது பத்தாயிரம் பத்தாயிரம். இது எந்த வகையில், எந்த சட்டத்தில் இது மக்கள் பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க? தேர்தலில் வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க, ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்கன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அது அவன் வீட்டு காசை, ஒரு ஒரு வேட்பாளர் வீட்டு காசை வந்து கொடுத்து ஜெயிக்க ட்ரை பண்ணுவாங்க. அது இல்லீகல், குடிப்பாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் மக்கள் பணத்தையே அந்த நேரத்தில் ஓட்டுக்கு கொடுக்குறன்ற பேரில் திட்டம் என்று அறிவித்து தேர்தலுக்கு வேறு வழி இல்லை, வெற்றி பெற்றே ஆக வேண்டும் எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற ஒரு மனநிலையில் இவர்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருப்பது கண்டிப்பாக கீழ்த்தரமான கேவலமான ஒரு வெற்றி. இது வெற்றியே கிடையாது. இந்த தேர்தலை ரத்து செய்ய வேண்டும். ஏன்னா எஸ்ஐஆரில் இருக்கிற குளறுபடிகள்லாம் சரி செய்துவிட்டு ராகுல் காந்தி போட்டிருக்கின்ற வழக்குகளுக்கெல்லாம் தீர்வு கண்டுவிட்டு தான் நீங்கள் மீண்டும் தேர்தலையே நடத்த வேண்டும். இதே வேலையை தமிழ்நாட்டிலையும் செய்யலாம்னு வந்து பாருங்கள், இங்கே என்னெல்லாம் நடக்குன்றது உங்களுடைய அதாவது முடிச்சு விட்ருவாங்க. தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் எங்கள் கட்சிகளும் ஸ்ட்ராங்கு, ஒரு ஒரு பூத் லெவல்லையும் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். திராவிட கட்சிகளும் சரி, எல்லோருமே ஒரு ஒன்றாக இணைந்து உங்களை வேறறுத்து விடுவோம். பாஜகவை இங்கே தலை தூக்க விடமாட்டோம். இதே வேலையை இங்கே எல்லாம் எஸ்ஐஆர் சொல்கிறீங்க, ஃபில் பண்ணி கொடுப்போம். யார் ஓட்டுனா அங்கே இல்லைன்னு சொன்னால் எல்லாம் ரோட்டில் இறங்கி போராட ஆரம்பிச்சிருவோம். உங்களால் தாங்க முடியாது. தமிழர்களுடைய கொந்தளிப்பை உங்களால் சமாளிக்க முடியாது என்பதை எச்சரிக்கையாகவே சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.